தன்னோட அம்மாவோட எழுபதாவது பிறந்த நாளுக்கு நெகிழ வைக்கிற அளவுக்கு சிவகார்த்திகேயன் போட்டிருக்கிற பதிவு தான் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமா உலகுல மிக பிரபலமான நடிகர்கள்ல ஒருவரா சிவகார்த்திகேயன் இருக்காரு. இவர் எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் தன்னோட விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலையும் தமிழ் சினிமாவில தனக்கான இடத்தை பிடிச்சிருக்காரு. இவரோட நடிப்புல வெளிவந்த பல படங்கள் மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பையும் அதிக வசூலையும் பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதோடு மட்டும் இல்லைங்க, தற்போது கோடிகள்ல சம்பளம் வாங்குற நடிகர்கள்ல ஒருவரா சிவகார்த்திகேயன் இருக்காரு. அந்த வகையில கடந்த ஆண்டு சிவா நடிப்புல ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல வெளியாகி இருந்த திரைப்படம் தான் அமரன். மறைந்த மேஜர் முகுந்த் வரதராஜோட வாழ்க்கை வரலாற்று மையமா வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மிகப்பெரிய அளவுல சாதனை படைச்சது அப்படின்னு தான் சொல்லணும். சமீபத்துலதான் இந்த படத்தோட நூறாவது நாள் வெற்றி விழா கொண்டாடப்பட்டிருந்துச்சு. இதை அடுத்து சிவகார்த்திகேயன் அவர்கள் சுதா கொங்காரா இயக்கத்துல பராசக்தி அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தை Dawn Pictures Movies and Red Giant Pictures Movies இணைந்து தயாரிக்கிறாங்க. இந்த படத்துல சிவகார்த்திகேயனோட இணைஞ்சு ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா நடிக்கிறாங்க. ஜி வி பிரகாஷ் இசையமைக்கிறாரு. சமீபத்துல இந்த படத்தோட டைட்டில் விவகாரம் சர்ச்சையா இருந்தது. பின்னாடி அதுக்கப்புறம் பிரச்சனை முடிஞ்சு இந்த படத்துக்கான வேலைகள் மும்முரமா போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஏ ஆர் முருகதாஸ் இயக்கத்துல சிவகார்த்திகேயன் அவர்கள் மதராசி அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட படப்பிடிப்புகளும் போயிட்டு வருது. இப்படி இருக்கிற நிலையில தன்னோட அம்மாவோட பிறந்த நாளுக்காக சிவகார்த்திகேயன் போட்டிருக்கிற பதிவு தான் இப்போ இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது சிவகார்த்திகேயன் அம்மா ராஜிதாஸ் அவங்களோட எழுபதாவது பிறந்த நாளை கொண்டாடிருக்காங்க. இதற்காக சிவகார்த்திகேயன் ஸ்பெஷலா ஒரு பதிவு போட்டிருக்காரு. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் உந்தன் மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே என்று கூறியிருக்கார். இத பார்த்துட்டு ரசிகர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வர்றாங்க. தன்னோட அம்மா மீது அன்பும் மரியாதையும் வச்சிருக்கிறதா பல பேட்டிகள்லயே சிவகார்த்திகேயன் சொல்லி இருக்காரு. சிவகார்த்திகேயனோட பதினேழாவது வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அவரோட அம்மா ராஜிதான் குடும்ப பாரத்தை ஏத்து தன்னோட பிள்ளைகளை கவனமா பார்த்துட்டு வந்திருக்காங்க. தன்னோட சகோதரரிடம் தான் கடன் வாங்கி தான் சிவகார்த்திகேயனை படிக்க வச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் மீடியாவுக்குள்ள நுழையும் போது ஆரம்பத்துல அவங்களோட குடும்பம் அவருக்கு பெருசா சப்போர்ட் செய்யல அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் சிவகார்த்திகேயன் தன்னோட குடும்பத்தின் மீது கோபத்தையும் காமிக்கல. தற்போது சிவாவோட தன்னோட அம்மா வசிச்சுட்டு வராங்க.